உங்களுடைய குழந்தைங்க வந்து 18 வயசு நிரம்பியவங்களா இருக்காங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கட்டாயம் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்னென்னன்றது தான் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். குழந்தை பிறந்த உடனே 6 மாசத்துல நாம் முதல்ல வந்து அப்ளை பண்ணி வாங்கக்கூடிய கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு தான். குழந்தை பிறந்த உடனே என்னென்ன முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை, அது பற்றிய ஒரு வீடியோவை நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லையும் அதற்கான லிங்க் இருக்குது, நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த ப்ளூ ஆதார் கார்டு தான் நம்ம வந்து வாங்கியிருப்போம் குழந்தை பிறந்து 6 மாசத்துல ஆதார் கார்டு அப்ளை பண்ணும்போது. இப்போ அது வந்து 18 வயசு ஆயிடுச்சுன்னும் போது நாம் என்ன செய்யலாம்னா, உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஆதார் கார்டை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக குழந்தை வந்து இப்போ ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கா, அந்த டைமில் ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருப்போம். இப்போ அவங்களுக்கு 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னும் போது அதுக்கான ஃபார்ம் வந்து பேங்க்கில் கிடைக்கும். அந்த ஃபார்ம் வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம், இது வந்து இப்போ என்ன அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அதாவது வேலைக்கே போயிருக்காங்க அப்படின்னா கூட வேலைக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக குழந்தைங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு. இப்போ ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேன் கார்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் குழந்தையுடைய ஃபோட்டோ, ஒரு ஐடி ப்ரூஃப், அதாவது இப்போ ஒரு ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை வச்சு உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், 18 வயசு ஆயிடுச்சு இல்லையா, அதனால பேன் கார்டை அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் 18 வயசுக்குள்ளேயே இந்த பேன் கார்டை அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக சுகன்யா சம்ரிதி யோஜனா. குழந்தைக்கு 10 வயசு ஆகிறதுக்குள்ளேயே நாம் வந்து இந்த சேவிங்ஸ் ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணியிருப்போம். இது வந்து இப்போ உங்கள் குழந்தைக்கு 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் போய் போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டு வாங்கி அதையும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக குழந்தைங்க பிறந்ததுலேருந்து நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டு, பிபிஎஃப் இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணியிருப்போம். இதுலையும் நீங்கள் வந்து 18 வயசு ஆயிடுச்சு அப்படின் போது உங்கள் குழந்தையுடைய பெயரில் இந்த மியூச்சுவல் ஃபண்டையும் பிபிஎஃப்பையும் மாற்ற முடியும். இப்படி இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா குழந்தையுடைய எதிர்காலத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.